இராமாயண காவியத்தில் சபரி என்ற ஒரு பெண்ணை பற்றி பலரும் படித்திருப்போம். சபரியை போன்ற ஒரு ராமர் பக்தி கொண்ட பெண்ணை பார்ப்பது என்பது மிக மிக அரிதாகும். கிழவியான பிறகும் கூட ராமர் தனக்கு கண்டிப்பாக தரிசனம் தருவார் என்றே நம்பி வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளும் சபரி தனது ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்து ஊன்றுகோல் உதவியுடன் ராமருக்காக பெர்ரி பழங்களை பறித்துக் கொள்வார். அவள் ஒரு பழத்தை பறித்து அதை சுவைத்து பார்த்து அது இனிமையானதாக இருந்தால் அவள் கூடைக்குள் அதை வைப்பாள். கசப்பானவற்றை நிராகரிப்பாள். ராமருக்கு நல்ல மற்றும் இனிப்பு பழங்களை கொடுக்க விரும்பியதால் இவ்வாறு செய்து வரலானார். தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய பழங்களை முன்கூட்டியே தான் சுவைத்து பார்ப்பது தவறு என்கிற எண்ணம் சபரிக்கு ஏற்படவே இல்லை. இவ்வாறு சில பழங்களை சேகரித்த பின்னர் சபரி ஆசிரமத்திற்கு சென்று ராமரின் வருகையை ஆவலுடன் எதிர்பார்ப்பாள். எப்போதும் ராமநாமத்தையே ஜெபித்துக் கொண்டிருந்தவள் தனது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் ஸ்ரீ ராமர் தரிசனம் கிடைக்கப்பெற்று மோட்சம் பெறுகிறாள். அத்தகைய குணங்கள் கொண்ட சபரியின் வாழ்க்கையை பற்றி நாம் இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வேடுவ குலத்தில் அப்பெண் குழந்தை பிறந்தது. மற்ற குழந்தைகளைப் போலவே அக்குழந்தையும் காட்டுச்செடி போல வளர்ந்தது. வேடுவர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்ப்பதற்கென்று தனி சிரத்தை எடுத்துக்கொள்வதில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் அநேகமாக ஐந்து அல்லது ஆறு குழந்தைகள் குறைந்தபட்சம் இருக்கும். முதல் குழந்தை பெண் என்றால் அதுவே மற்ற குழந்தைகளுக்கு தாயாகி அரவணைக்கும். பெற்றவர்களுக்கு தேனும் தினையும் சேகரித்து மிருகங்களை வேட்டையாடி தேடிய பொருட்களை விற்று வரவே பொழுது சரியாக இருக்கும். அப்போதுதானே அவர்களின் ஜீவனம் நடக்கும். இதில் தனியாக குழந்தை வளர்ப்பில் அக்கறை எப்படி எடுக்க முடியும்? ஆனால் இக்குழந்தை சேற்றில் மலர்ந்த செந்தாமரையைப் போல வேடுவ குலத்தில் பிறந்தது. சிலருக்கு பகவானின் அனுகிரகமும் வீடு பேறும் தங்களது வாழ்நாளில் அவர்கள் கடைபிடிக்கும் நெறிமுறைகள் பாவ புண்ணிய பலன்களால் கிட்டும். ஆனால் சில அபூர்வ ஆத்மாக்கள் பிறக்கும் போதே பகவானின் அனுகிரகத்தோடு பூமியில் உதிக்கும். அப்படி ஒரு அபூர்வ ஆத்மாதான் சபரி. அவள் மற்ற வேடுவ குழந்தைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டிருந்தாள். பிற குழந்தைகளைப் போல சேற்றிலும் மண்ணிலும் ஓடி விளையாடவில்லை. மற்றவருடன் சண்டையிடுவதில்லை. மாலையில் வீடு திரும்பும் பெற்றோர்கள் கொண்டு வரும் தின்பண்டங்களுக்காக சண்டை பிடிப்பதில்லை. அவளது அமைதியும் தன்னிறைவும் பிறர் காணா வண்ணம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தது. ஐந்தாறு வயது இருக்கும் போதே சபரிக்கு தன்னுடைய சுற்றமும் சூழலும் ஒருவித அலுப்பை தர ஆரம்பித்தது. தானும் வளர்ந்து தன் அன்னையும் அக்காள்களையும் போல தேனை சுத்தம் செய்து சுள்ளிக்கட்டைகளை பொறுக்கி காட்டு விலங்குகளை வேட்டையாடி பின் வேடன் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டு மீண்டும் அவர்களைப் போல ஐந்தாறு குழந்தைகளை பெற்றெடுத்து நினைக்கும் போதே அவள் மிகவும் சோர்வுற்று விட்டாள். தன் பிறப்பு இதற்கானதல்ல என்ற நினைப்பும் தான் அடைய வேண்டியது எங்கோ ஒளிந்திருக்கிறது என்றும் தோன்றியது. அதை தேடி அடையும் பெரும் வேட்கையும் அவளுக்குள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் யாரிடம் சொல்லாமல் அவளுடைய இருப்பிடத்தை விட்டு வெகு தொலைவு கிளம்பிவிட்டாள். வேடுவ பெண் அல்லவா, இயல்பிலேயே அவளுக்கு இருந்த துணிவும் அஞ்சா நெஞ்சமும் அத்தனை தூரம் காட்டில் பயணிக்க உறுதுணை புரிந்தது.
அவள் நீண்ட தூரம் பயணித்து தன் கூட்டத்தை விட்டு வந்து சேர்ந்த இடம் மதங்க முனிவரின் ஆசிரமம். அவள் அங்கு அடைந்த போது பிராத்த காலம் என சொல்லப்படும் அதிகாலை. முனிவர்களும் சீடர்களும் சற்றே தொலைவில் இருக்கும் பம்பை நதியில் நீராடுவதற்கு செல்வதை பார்க்கிறாள். அவர்கள் செல்லும் வழியில் முட்களும் செடி கொடிகளும் காய்ந்த சுள்ளிகளும் நிரம்பி வழித்தடத்தை அடைத்துக் கொண்டிருப்பதையும் காண்கிறாள். மதங்க முனியின் தெய்வீக உருவமும் அவர் சீடர்களின் ஒழுங்கு நெறியும் அவளுள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. தன்னால் இயன்ற சேவையை இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து தினமும் அவர்கள் வந்து போகும் வழியை சுத்தப்படுத்தும் முயற்சியில் இறங்குகிறாள். சுள்ளிகளை பொறுக்கி தூர எறிந்து செடிகளையும் கொடிகளையும் வெட்டி சீர்திருத்தி அங்கங்கே விழுந்திருந்த குச்சிகளை சேர்த்து துடைப்பம் போல கட்டி கூட்டி பெருக்கி சுத்தம் செய்கிறாள். அவ்விடம் துப்புரவாகவும் குளிர்ச்சியாகவும் எப்போதும் இருக்கும்படி நீர் தெளித்து கோலமிட்டு வைக்கிறாள். அடுத்த நாள் அவ்வழியே சென்ற மதங்க முனிவர் யார் கல்லும் முள்ளும் நிறைந்த இவ்விடத்தை இத்தனை சுத்தமாக மாற்றியது என அதிசயித்து சீடர்களிடம் கேட்க தங்களுக்கு தெரியாது என்கின்றனர். ஒரு சீடனை அன்றிரவு அங்கேயே தங்கியிருந்து யார் இதை செய்வது என பார்க்கும்படி பணிக்கிறார் மதங்க முனிவர். அச்சீடனும் பார்த்து வந்து ஒரு சின்ன குழந்தைதான் இத்தனையும் செய்கிறாள் என்றான். ஆசிரமத்துக்கு அழைத்து சபரியை பற்றி முழு விவரம் அறிகிறார் மதங்க முனிவர். அவருக்கு அப்போதே தன் ஞான திருஷ்டியில் சபரியின் பிறப்பு காரணத்தை அறிய முடிந்தது. அவரை வணங்கிய சபரி தன்னால் இயன்ற சேவையை அவர்களுக்கு செய்து வர அனுமதி தருமாறு வேண்டுகிறாள். பின் மதங்க முனிவரின் ஆசியுடன் அவருக்கும் சிஷ்யர்களுக்கும் சேவை செய்து கொண்டு மன நிறைவுடன் தன் காலத்தை கழிக்கிறாள் சபரி. இது இவ்வாறாக இருக்க மதங்க முனிவரின் குடிலை சுற்றி வசித்த மற்ற முனிவர்கள் சபரியை பற்றி தவறாக அவதூறு பேச ஆரம்பித்தனர். மதங்க முனிவர் தன்னை விட வயதில் மிகவும் சிறியவளை, அதுவும் வேடுவ பெண்ணை தன் ஆசிரமத்தில் தங்க வைத்துள்ளார். இது அபச்சாரம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர் ஆசிரமத்துக்கு வருவதையும் நிறுத்திவிட்டனர். இப்படியாக அருகருகே இருந்த மற்ற எல்லா ஆசிரமங்களிலும் வதந்தி பரவி அடுத்த ஆசிரமத்தின் சீடன் ஒருவன் மதங்க முனிவரின் சீடனிடம் சபரியை பற்றி அவதூறாக பேசி வம்பிழுத்தான். கேலி பேசிக்கொண்டே குளிப்பதற்காக பம்பையில் இறங்கினான் அவன். அவன் கால் வைத்தவுடன் பம்பை நதி முழுவதும் கருமை நிறத்தில் கூவம் போல் கழிவு நீராகி துர்நாற்றம் அடிக்க ஆரம்பித்து விட்டது. அதை கண்டு பதைத்த எல்லா சீடர்களும் மதங்க முனிவரிடம் ஓடி நடந்ததை கூறினர். முனிவர் மென் முறுவலுடன், ஓ, அப்படியா விஷயம், சரி, பாதகம் இல்லை, சபரியை நான் சொன்னேன் என்று சொல்லி அதில் நீராடச் சொல்லுங்கள் என்றார். சபரியும் அவரின் ஆக்ஞைப்படி சாக்கடை போல் துர்நாற்றத்துடன் ஓடிக்கொண்டிருந்த பம்பை நதியில் முகசுளிப்பின்றி இறங்கினாள். அட, என்ன ஆச்சரியம்! அவள் நீரில் இறங்கியதுமே கழிவு நீர் போல ஓடிக்கொண்டிருந்த நதி நிறம் மாறி சுத்தமான ஸ்படிகம் போன்று ஆகிவிட்டது. சபரியை பற்றி இழிவாக பேசியவர்கள் எல்லாம் இதை கண்டும் கேள்விப்பட்டும் தத்தம் வாயை மூடிக்கொண்டனர். அவளுடைய பெருமையை அனைவரும் உணரும் விதமாக அந்த நிகழ்வு அமைந்தது.
மதங்க முனியின் காலம் முடிவடையும் வேளையில் அவர் சபரியை அழைத்து, என் காலத்துக்கு பின்னும் நீ இக்குடிலிலேயே இருந்து கொண்டிரு. தகுந்த சமயம் கணிகையில் ராமர் லக்ஷ்மணர் இங்கு வருவார்கள். திருமாலின் அவதாரமான அவர்களுக்கு பூஜையும் பணிவிடையும் செய்யும் பேச்சை நீ பெறுவாய். பின் உன் பிறப்பின் பலனை அடைந்து மேலுலகம் வருக என்று கூறினார். மதங்க முனியின் காலத்துக்கு பின்னும் சபரி மரியாதையுடனும் பெருமையுடனும் நடத்தப்பட்டாள். ஆசிரமத்திற்கு கைங்கரியம் செய்து கொண்டு தன் வாழ்க்கையை தொடர்கிறாள். ஸ்ரீராமரின் தரிசனம் கிட்டும் என்று மதங்கமுனி சொல்லிய நிமிடத்திலிருந்து அவள் ஸ்ரீராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டும் ஸ்ரீராமரை எதிர்பார்த்தும் காத்திருக்க தொடங்குகிறாள். வயதாகி கிழவியான பின்னும் ராமனுக்கான காத்திருப்பு அவளுக்கு அலுப்பையோ ஏமாற்றத்தையோ தரவில்லை. ராமன் என்று வேண்டுமானாலும் என் நிமிடம் வேண்டுமானாலும் வரலாம் என்று எதிர்நோக்கி அவனுக்காக சிறந்த பழங்களையும் பூஜிக்க புஷ்பங்களையும் தயாராக வைத்த வண்ணமே இருக்கிறாள். எங்கே ராமர் தான் உண்ணும் வேளையில் வந்து விடுவானோ என எண்ணி தன் உணவை துறக்கிறாள். உறங்கும் வேளையில் வந்துவிட்டு திரும்ப போய்விட்டால் என்ன செய்வது என்று அச்சப்பட்டு தன் உறக்கத்தையும் துறக்கிறாள். சதா சர்வ காலமும் ராமநாமத்தை ஜெபித்து கொண்டு ராமரின் திருவுருவத்தை பற்றி சிஷ்யரிடம் கேட்டுக்கொண்டு அதே ஸ்மரணையாக தன் ஒவ்வொரு நொடியும் கழிக்கிறாள் சபரி. அவளின் காத்திருப்பு வீண் போகவில்லை. ஊன் உறக்கம் தவிர்த்து புலன்களை அடக்கி ராமநாமத்தையே தியானம் செய்து சபரி சித்த புருஷி ஆகிவிட்டிருந்தாள். அப்பேற்பட்ட சபரியை ஆரண்ய காண்டத்தில் ராமனும் லக்ஷ்மணரும் சந்திக்கிறார்கள் என்று ராமாயணம் கூறுகிறது. சபரி மேலும் அவர்களுக்கு சுக்ரீவன் இருக்கும் ரிஷிமுக பர்வதத்துக்கு போகும் வழியையும் ஏம்புகிறாள். அவளின் வழிகாட்டுதலின் பேரில்தான் ராம லக்குவனர் சுக்ரீவன் இருப்பிடம் சென்று அவன் உதவியை கோருகின்றனர். பின் சபரி ராமரிடம், ஐயனே, உன்னை கண்டும் பூஜித்தும் என் பிறவி பயனை அடைந்து விட்டேன். இனி எனக்கு இப்பிறவி போதும். தயை கூர்ந்து உன் முன்னாலேயே உன்னை தரிசித்த மகிழ்வுடன் இப்பிறவியை முடித்துக்கொண்டு என் குருநாதர் இருக்கும் லோகத்துக்கு போக அனுமதி அளிப்பாயாக என்று வேண்டுகிறாள். ராமரும் அப்படியே செய் தாயே என்றதும் அக்னியை மூட்டி அதில் வீழ்ந்து தன் பிறவி தலைகளை அறுக்கிறாள் சபரி. பின் ராமரின் கண்முன்னே திவ்ய தேகத்துடன் சொர்க்கலோகம் சென்று மோட்சம் அடைகிறாள் என்று ராமாயணம் குறிப்பிடுகிறது. யோகம் தபஸ் போன்றவற்றை செய்து மந்திரங்களையும் வேதங்களையும் ஓதி ஞானம் பெற்ற முனிவர்களுக்கும் சித்த புருஷர்களுக்கும் மாத்திரம்தான் இப்பலன் கிட்டும். வேதங்களை படிக்காத, யோகங்கள் செய்திராத ஒரு எளிய வேடுவ பெண்ணிற்கு இப்பேறு எப்படி கிட்டியது? மற்றவர்கள் கொண்டாட வேண்டும் என்று சபரி எதையும் செய்யவில்லை. பிற மகரிஷிகளின் தேவேசத்தையும் கண்டு மனம் தளரவில்லை. ஸ்திரீ தர்மத்தின்படி தன்னால் செய்ய முடிந்தவற்றை எந்தவித விருப்பும் வெறுப்புமின்றி செய்து முடித்தவள் சபரி. ஊன் உறக்கம் தவிர்த்து ராமனுக்காக ராமநாமத்தையே ஜபித்து கொண்ட தபசியை போல வாழ்ந்தாள் என்பதாலேயே அவளுக்கு மோட்சம் கிட்டியது. இங்கே சபரிக்கு ராமபிரான் மோட்சம் கொடுக்கவில்லை. சபரி மோட்சம் அடைவதற்கு ராமபிரான் சாட்சியாக இருந்தார் என்பதே சரி. அதனால்தான் அவள் கேட்காமலேயே ராமபிரான் கொடுக்காமலேயே மோட்சம் தானாகவே வந்தது. தாயே என்று ராமனால் அழைக்கப்பட்ட சிறப்புக்குரியவர் சபரி. ஜாதியால் உயர்வில்லை என்று ராமனால் போற்றப்பட்டவர். அவர் இருந்த மலையே சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. தூய்மையான எதிர்பார்ப்பு இல்லாத பக்திக்கு உதாரணம் சபரி. நன்றி, வணக்கம்.